உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடரி கன்று ஈனி இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் எதுவும் கிடை கிடையாதுங்க. பசுவை பொறுத்த வரைக்கும் நல்ல குணங்க. ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல ஒரு தெளிவான பசுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்தில் உள்ளதுங்க. நல்ல ஒரு தரமான உடல் அமைப்போடு இருக்குங்க. கன்று கிடேரி கன்றுங்க. நல்ல தரம். கன்றுலையும் எந்த ஒரு கழிப்பு எதுவும் கிடையாது. நல்ல கை கால் ஊக்கமான தெளிவான கன்றுங்க. இந்த மாடு கன்று இரண்டுமே நல்ல வழியில் உள்ளதுங்க. நல்ல ஒரு வர்க்கமான கன்று, வர்க்கமான மாடாக இருக்கு உம்பளச்சேரியில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பசுவை வந்து கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. நல்ல உச்சி கொம்பமைப்புங்க. நல்ல முக அமைப்போடு இருக்குது. நாலு காம்பும் நல்லா தனித்தனியாக நல்ல பால் கறவையில் நல்ல அமைதியான குணமாக இருக்குங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. யார் வேணாலும் கறக்கலாம். இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டில் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.